சார், ஐயா சின்னையா ரெண்டு பேரையும் நீதிபதி கூப்பிட்டு பேசியிருக்காரு. இன்னுமே ஆனா ஒரு மோதல் போக்காக தான் இருக்கு, தனித்தனியா நடவடிக்கை இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார், பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா அவர்களை தலைவராக கொண்டிருக்கிற இயக்கம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி. என்றைக்குமே எங்களுடைய நிரந்தர தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் சொல்லுவதுதான் கட்சியினுடைய உறுதியான செயல் திட்டம்.
ஆனா ஒட்டுக்கேட்பு கருவி உள்ளிட்ட எல்லாம் எடுத்திருக்காங்க சார். அவர் ஒரு மன உளைச்சல்ல இருக்கிறதா சொல்றாரு எல்லா இடத்துலயும்.
இல்லை, அதுதான் வந்து அதுக்கு வந்து சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் வந்து காவல்துறையிலே புகார் கொடுத்திருக்கிறோம். அவர்களும் ஐயாவிடத்திலே 2-3 முறை விசாரணை செய்திருக்கிறார்கள். நேரில் வந்து அது விசாரணை நடைபெற்று வருகிறது. நாங்கள் ஒரு நியாயமான எப்படின்னா ஒளிவு மறைவற்ற ஒரு விசாரணை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
ஆனா போஸ்டிங் வந்து ஒவ்வொருத்தவங்களும் போடுறாங்க.
ஐயா வைக்கிற
நீங்க ஒரு பொதுச் செயலாளர் போடுறாங்க, அது ஒரு மாதிரியான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தாதா?
என்ன சார், நான் தான் மீண்டும் சொல்லலைங்க, பாட்டாளி மக்கள் கட்சியில ஆனால் ஜி.கே. மணி அவர்கள் தலைவராக இருக்கும் பொழுது மட்டும் இல்லை, ஐயா பேராசிரியர் தீரன் அவர்கள் தலைவராக இருக்கின்ற காலத்திலிருந்து பொறுப்பாளர் நியமனம் என்பது செய்வது மருத்துவர் ஐயா தான். அவருக்கு தான் அந்த அதிகாரம்.
சின்னையா போடக்கூடிய சார், சின்னையா போடுற பதவி எல்லாமே.
ஐயா வைக்கிற கூட்டணி ஜெயிக்குமா சார்?
சார், நான் நீங்க கேட்ட கேள்வி ஐயா யாருக்கு அதிகாரம்? ஐயாவுக்கு தான் அதிகாரம்னு சொல்லி
இன்னைக்கு அவர் அன்புமணியோட ஒரு பதவி பறிக்கப்படுறதா வந்து தகவல்.
சார் ஐயா வைக்கிற சார்,
அதெல்லாம் தவறுங்க. ஏங்க ஐயா, ஏங்க நாளைக்கு நாங்கள் தான் சொல்றோம், 2 பேரும் 2 கண்ணுங்கிறோம். நாளை எதிர்காலம் யாரு? எங்களுக்கு எதிர்காலம் யாருங்க? ஐயாவை தொடர்ந்து ஐயா 100 ஆண்டு காலம் எங்களை வழிநடத்த போகிறார். அவரை தொடர்ந்து எங்களை வழிநடத்த போகிறவர் சின்னையா தான். அது எந்த மாற்று கருத்து இல்லை.
அவங்க வைக்கிற கூட்டணி தான் வெற்றி பெறும் சொல்ல.
மருத்துவர் ஐயா அவர்கள் வைக்கிற கூட்டணி தான் வெற்றி பெறும். அதான் பாருங்க, 5 லட்சம் பெண்கள், ஆண்களும் பெண்களும் பூம்புகாரிலே மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தினோம். அந்த மாநாட்டிலே மருத்துவர் ஐயா தான் சொல்லியிருக்காங்களே, நான் அறிவிக்கிற கூட்டணி வெற்றி கூட்டணி, அது செல்லும், அதுதான் ஜெயிக்கும், இந்த தமிழ்நாட்டை ஆளும்னு சொல்லியிருக்காரு.
ஆனா அதே நேரத்துல அன்புமணி அவர்களும் நான் அமைக்கிற கூட்டணி தான் வந்து வரும் 2026 வந்து ஆட்சி அமைக்க.
மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவியவர். அவர் வன்னியர் சங்கத்தை நிறுவி 46 ஆண்டு முடிந்து 47ஆம் ஆண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று இயக்கத்தை உருவாக்கி 30 ஆண்டுகளுக்கு மேல கடந்து விட்டது. மருத்துவர் ஐயா வந்து கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளுக்கு சொந்தக்காரர் பொது வாழ்க்கையில. இப்படி இருக்கிற பட்சத்துல மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன சொல்லுகிறாரோ அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சட்டம்.
சார் இப்ப
பாமக அடுத்த வாரிசு யார் சார்?
அது ஏங்க அடுத்த வாரிசு ஏன் சொல்றீங்க? ஐயா நல்லா இருக்காருங்க. ஐயா வந்து ஒரு நல்ல ஒரு இளமை துடிப்போடு மிகவும் அற்புதமாக அவர் தலைவராக இருக்கிறார்.
இப்போ இதுக்கு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளியை நீங்க என்ன சார் சஜஷன் கொடுக்குறீங்க? இப்படியே தொடர்ந்துட்டு மோதல் பார்க்க
ஏங்க மருத்துவர் ஐயா அவர்களை அண்ணன் அன்புமணி அவர்கள், சின்னையா அவர்கள் சந்தித்து பேச வேண்டும். சந்தித்து மனம் விட்டு பேசி, ஐயா நீ என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்யறேன்னு சொல்லிட்டாலும் அது முடிஞ்சு போச்சு. அனைத்து பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு.
அப்ப ஈகோ தான்
அது எனக்கு தெரியலங்க. இருவரும் இணைந்து ஏன் நீங்க என்ன சொல்றீங்க, நீ சொல்லுபடி நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அதுல சமரசம் ஏற்பட்டுரும். அன்னைக்கே சமரசம் ஏற்பட்டுரும்.
அதுல யார் சார் இடையூறா இருக்காங்க? அதுக்கு இடையூறா யார் சார் இருக்காங்க?
அதான் தெரியலையே, காலம்தான் பதில் சொல்லணும்.
நீங்க ஏதாவது முன்னெடுப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
காலம்தான் பதில் சொல்லணும்.